கலாம் அவர்கள் கூடங்குளம் அணுமின் உலை பாதுகாப்பானது என்பதை தெள்ளத் தெளிவுபட கூறியும் தமிழகம் வளர்ச்சியடையக்கூடாது, பாரத நாடு மின் உற்பத்தியில் தன்னிறைவு அடையக்கூடாது என்று விரும்புகின்ற வெளிநாட்டு சக்திகள் உதயகுமார் கும்பல் தொடர்ந்து கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக அவர்கள் அவதூறு பிரச்சாரம் செய்து வருவதோடு தற்போது ஹைட்ரோ கார்பன் திட்டம் கதிராமங்கலத்திலே ஓஎன்ஜிசி நிறுவனம் வெளியேற வேண்டும் என்று சொல்லி தேசவிரோத கருத்துக்களை பரப்பி வருகிறார்கள். அதே போல மீத்தேன் திட்டம், நியூட்ரினோ அந்த திட்டம், இப்படி நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பி அறிவியல் பூர்வமாக நல்ல வளர்ச்சி திட்டங்களை இங்கே தடை செய்து வருகின்ற சக்திகளை இந்த தமிழகத்தை விற்று வெளியேற்றி தமிழகத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு கலாம் அவர்கள் கனவு கண்ட டுவெண்ட்டி டுவெண்ட்டி அத்தகைய வளர்ச்சி திட்டங்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். இத்தகைய தேசவிரோத பிரிவினைவாத பயங்கரவாத சக்திகளை கதிராமங்கலத்திலிருந்தும் நெடுவாசலில் இருந்தும் வெளியேற்ற வேண்டும். கலாம் அவர்களுடைய அந்த கனவு நனவாக்கப்பட வேண்டும். இந்த தேசவிரோத சக்திகளை வெளியேற்றுவதுதான் கலாம் அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற தலைச்சிறந்த கலாமுக்கு ஒரு சலாமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீட் தேர்வு தொடர்பாக இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுக்க மனித சங்கிலி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழகத்திலே கல்வித்தரம் தாழ்ந்திருக்கின்றது. அகில இந்திய அளவிலே ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட பல்வேறு விதமான தேர்வுகளிலே தமிழக மாணவர்கள் பின்தங்கி இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் இந்த திராவிட இயக்கங்கள் பின்பற்றி வருகின்ற கல்விக் கொள்கை. மும்மொழி கல்வி திட்டத்தை நிறைவேற்றாமல் இருமொழி கல்விக் கொள்கையை அமுல்படுத்தி தமிழகத்தினுடைய கல்வித்தரத்தை உயர்த்தாமல் நீட் தேர்வை எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு தமிழக மாணவர்களை வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். நீட் தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு மாணவர்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்வோம் என்று சொல்லி கல்வி அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஆனாலும் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு முட்டுக்கட்டை போடுவது போல நீட் தேர்வு கூடாது, விலக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு மனித சங்கிலி போராட்டத்தை நடத்துகின்றார்கள். இது கண்டனத்திற்குரியது. தமிழகத்திற்கு நீட் தேர்வு அவசியம். அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டு விட்டன. வருகின்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு முழுக்க வர்த்தக சங்கங்களுடன் இணைந்து தமிழக வியாபாரிகள் சங்கம் திரு முத்துக்குமார் அவர்கள் தலைமையிலான தமிழக வியாபாரிகள் சங்கத்துடன் இணைந்து சீன பொருட்களை புறக்கணிப்போம், இந்திய எல்லையிலே சீன ஆக்கிரமிப்பினை முறியடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்திய இராணுவத்தை ஆதரிப்போம், சிறு குறு வணிகர்களுக்கும் குடிசை தொழிலுக்கும் ஆதரவாக ஒரே தேசம் ஒரே வரி என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை அமைந்திருக்கிறது. அதன் பலனை சிறு வணிகர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறித்து அவதூறு பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். அந்த அவதூறு பிரச்சாரத்தை முறியடிப்பதற்காக ஆகஸ்ட் புரட்சி தமிழக வணிகர்களோடு இணைந்து சீன பொருட்களை புறக்கணித்தும் சீன கொடியை எரித்தும் எங்களுடைய போராட்டம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழீழ மக்களுடைய அந்த சம உரிமை பெற்றுத் தருவதிலும் தமிழீழம் அமைவதிலும் நம்முடைய பாரத நாடு அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியம் இன்றைக்கு L T T E தடை நீக்கி இருக்கிறது. அதே போல இந்திய அரசாங்கமும் L T T E தடை நீக்க வேண்டும். தமிழகம் தமிழீழம் அமைந்தால்தான் இந்தியாவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பிற்கும் இந்தியாவினுடைய தெற்கெல்லை பாதுகாப்பிற்கும் தமிழீழம் மிக உறுதியாக இருக்கும். கச்சத்தீவு பிரச்சனையை நாம் தீர்த்து கொள்ள முடியும். நம்முடைய மீனவர் பிரச்சனையை நாம் தீர்த்து கொள்ள முடியும். தமிழீழம் அமைந்தால்தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பாரத நாடு சுமூகமான தீர்வு காண முடியும்.